கோயம்புத்தூர் காந்திபுரம் செம்மொழி பூங்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி மக்கள் பார்வைக்காக திறக்கப்பட்டதுன்னு எல்லாத்துக்குமே தெரியுங்க. இந்த செம்மொழி பூங்காவை பார்க்கறதுக்கு மக்கள் அதிக அளவில் வந்துட்டுருக்காங்க. முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறை நாட்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. மக்களிடம் வந்து அதிகமாக வரவேற்பு பெற்றிருக்கிறனால இங்கே மேலும் சில வசதிகளை வந்து சேர்க்க திட்டமிட்டிருக்காங்க. அந்த வகையில் விரைவில் கண்ணாடி மாளிகை மற்றும் தேட்டர்கள் எல்லாமே அமைக்கப்படும்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் செம்மொழி பூங்கா அமைக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆட்சியில் இருந்த கலைஞர் அவர்கள் கூறிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி மாறுச்சுங்க. அதிமுக வந்த அதுக்கப்புறம் அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டுருச்சு. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு காந்திபுரம் பகுதியில் செம்மொழி பூங்கா அமைக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார். அதன்படி கோவை மத்திய சிறை வளாகத்தில் நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் பூங்கா அமைக்க திட்டமிட்டாங்க. முதல் கட்டமாக நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் பூங்கா அமைக்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதற்கான பணிகள் ரெண்டு வருஷமாக நடந்துட்டு இருந்தது. பணிகள் நிறைவடைந்ததால் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி செம்மொழி பூங்காவை ஸ்டாலின் திறந்து வச்சார். அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது தன் தந்தையின் கனவை நிறைவேற்றினேன் என்று ஸ்டாலின் கூறினார். கடந்த டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து செம்மொழி பூங்காவுக்கு பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து மக்களும் பூங்காவை பார்க்கறதுக்கோசரம் ஆர்வத்துடன் குவிஞ்சு வராங்க. கூட்டம் சொல்லிக்க முடியாத அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்ததுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. செம்மொழி பூங்கா திறக்கப்பட்டு ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை தாங்க முடிஞ்சிருக்கு. அந்த ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்திருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே சராசரியாக இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க செம்மொழி பூங்காவில். ஒரே நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கோயம்புத்தூர் குவிஞ்சதுனால அங்கே கடுமையான போக்குவரத்து நிலவி வருகிறது. பார்க்கிங் நிரம்புறதால காந்திபுரம் மேம்பாலத்தில் கார்களை நிறுத்தி சென்றன. கோவையோட மத்திய சிறை வளாகம் பிளிச்சி பகுதிக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளது. சிறை வளாகம் மாற்றினதுக்கு அப்புறமேட்டு செம்மொழி பூங்காவுக்கு வந்து விரிவாக்கம் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல் பூங்காவில் இன்னும் சில பணிகள் நடந்துட்டு தான் இருக்குது. மக்கள் அதிகமாக வந்துட்டுருக்காங்க. வெளிநாட்டில் இருக்க மாதிரி குளிர்ந்த தட்பவெப்பத்தில் தாவரங்களை வளர்க்குறதுக்கு ஒரு கண்ணாடி மாளிகை கட்டப்பட்டுட்டு இருக்காங்க. கண்ணாடி மாளிகை மற்றும் தேட்டர் அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்காக கோவை எம்பி ராஜ்குமாரின் தொகுதியில் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ரெண்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்போ அதுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கனால அதோட சேர்ந்து செடியும் வச்சிட்ருக்காங்க. அடுத்த ரெண்டு மாதத்தில் பணிகள் எல்லாம் நிறைவடைஞ்சு மக்களோட பயன்பாட்டுக்கு வரும்னு கோவை மாநகராட்சி அதிகாரிகள் கூறியிருக்காங்க. அதே மாதிரி டிக்கெட் வாங்குகிற இடத்துலையும் ஒரு தேட்டர் அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. மேலும் ஒரு அருங்காட்சியகம், ஏஐ தொழில்நுட்பத்தில் விளையாடுகள், அறிவியல் ஆய்வகங்கள், குழந்தைகளை ஈர்க்கும் வகையில் வெளிநாடுகளிலிருந்து விளையாட்டு உபகரணங்கள் வரப்பட்டுள்ளது.
இந்த தகவல் கோவை மக்களை உற்சாகமடைய செய்கிறது. கூட்டம் குவிஞ்சு வருதுங்க. இந்த மாதிரி கோயம்புத்தூர் அப்டேட்டட் நியூஸ் மற்றும் வேர்ல்டு வைல்டு அப்டேட்டட் நியூஸ், அது மட்டும் இல்லை கோல்டை பற்றி அப்டேட்டட் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.